கேரளாவில் நடந்த ஒரு சம்பவம் தான். ஒரு சிறுவன் வந்து பால் விளையாண்டு வரான் பாருங்கள். அந்த பாலானது கை நழுவி அந்த வாசல் வழியாக ரோட்டிற்கு செல்கிறது. அங்கே வேகமாக வந்த ஸ்கூட்டியில் வந்த ஒரு நபர் அந்த பால் பட்டு ஸ்கிட்டாகி கீழே விழுந்துடுறாரு. ஸோ அந்த வீட்டில் உள்ள பெண்கள் எல்லாம் ஓடி சென்று அந்த நபரை காப்பாற்றுகிறார்கள், முதலுதவி செய்கிறார்கள், அவரை தூக்கிவிட்டு அவருக்கு தேவையான உதவி செய்கிறார்கள். ஸோ இதில் வந்து யார் மீது தவறுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த சிறுவன் வந்து வேண்டுமென்றே அந்த பாலை வந்து அவன் ரோட்டில் தூக்கி வீசலை, கை நழுவி போயிடுச்சு. ஸோ அதை பிடிக்க முயற்சி பண்ணுறா, இருந்தாலும் அது ரோட்டிற்கு போயிடுச்சு. அதே மாதிரி ஸ்கூட்டியில் வந்தவரும் எந்த தவறும் செய்யலை. ஏன்னா திடீர்னு ஒரு பந்து வரும்போது யாராக இருந்தாலும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஸ்கிட்டாகி விழத்தான் செய்வோம். ஸோ இந்த மாதிரி ஒரு தவறு நடக்காமல் இருக்க என்ன பண்ணணும்னா, ஸோ குழந்தை மறுபடியும் பால் விளையாடுறதா இருந்ததுன்னா அந்த கேட்டை சாத்திட்டு பால் விளையாடு, மீண்டும் அந்த பாலானது ரோட்டிற்கு போகாத மாதிரி பார்த்துக்க அப்படின்னு ஒரு வேளை அந்த குடும்பத்தினர் சொன்னாங்கன்னா மீண்டும் இந்த மாதிரி ஒரு ஆபத்து நடக்காது. ஆக்சுவலாக கீழே விழுந்து அவருக்கு வந்து பெரிய காயங்கள் ஒன்றும் ஏற்படலை, சிறு சிறு காயங்களோடு அவர் தப்பிச்சிட்டாரு. ஆனால் அப்படியே சிறு காயங்களோடவே இது நடக்கும்னு சொல்ல முடியாது. ஃப்யூச்சரில் வந்து அந்த வாகனத்தின் வேகத்தின் அடிப்படையில் வந்து உயிர் போகக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த குடும்பத்தினர் வந்து அந்த குழந்தை இனிமேல் பால் விளையாடும்போது கேட்டை சாத்திட்டு விளையாடுங்க அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு பாதுகாப்பான ஒரு யுக்தியாக இருக்கும். ஸோ இந்த பதிவை பற்றிய உங்கள் கருத்து என்ன? உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஸோ எல்லோருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.